ரிஷபராசிக்கு இந்த மாசத்துல நான் அப்படி கணிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு 6th place அவங்களுக்கு வேலை வாய்ப்பை பற்றி தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். வேலை வாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்கா? இந்த மாசத்துல தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவையில்லைன்னா இந்த மாசத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பொருட்கள் குழந்தைகிட்ட ஏதேனும் இந்த கோல்டு. ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சரஸ்வதி நிலையே சரோஜஹஸ்தே தவளதராம் கந்தமால்ய சோபே பகவதி அறிவல்லபே மனோக்ஞே திரிபுவனபூதஹரி பிரசீதமக்கியம் விஷ்ணுபக்ஷீம் சமாம் தேவிம் மாதவீம் மாதவ பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவிம் நமாமி அச்சுத வல்லபம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷ். இன்னைக்கு புரட்டாசி மாதம் ரிஷப ராசி அன்பர்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் தான் நம்ம வந்து இன்னைக்கு எடுத்திருக்கோம். இந்த மாதம் வந்து எப்படி இருக்குது? ஏன்னா மாதத்தை வைத்து நாளை வைத்து ரொம்ப நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதுலேயும் நான் பார்த்ததில் கிரகநிலை மாற்றங்கள் ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே ரொம்பவுமே எதிர்பார்ப்பு நிறைய இருந்துன்னு இருக்கும். லைஃப்பில் நிறைய சம்பாதிக்கணும், யாரும் எனக்கு உதவி செய்யலை, சொந்த பந்தங்களில் என்னை திட்டினா, கிண்டல் பண்ணா, நக்கல் பண்ணா, நீ எப்படி வருவேன்னு பார்க்கலாங்கண்ணா. இன்றைக்கி நான் கல்யாணம் ஆகி ஒரு வீடு கட்டி நல்லா சௌக்கியமாக இருந்துட்டு இருக்கேன். இல்லை சார் கல்யாணம் ஆகிடுத்து இன்னும் வீடு அமையலைன்னு வருத்தப்படுறவாளும் சில பேர் இருந்துட்டு இருப்பா. சார் ரொம்ப லைஃப் லாங் நம்மள திருப்தியாக இருக்கணும் சார், நிம்மதி தான் எனக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பா. கிட்டத்தட்ட 10-10.5 வருஷமாக சரியில்லாமல் இப்போ பரவாயில்லையா இருக்கே அப்படின்னு பல பேர் ஜோதிடர்கள் சொல்லும்போது பரவாயில்லையா இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லாத மாதிரி இருக்கே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள்ள ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பீரோ வாங்கியாச்சு சார், லாக்கர் வாங்கியாச்சு, காசு தான் வருமானு தெரியல. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு சார், ஆனால் அது பணம் தான் போடணுமா? சேஃப்டி லாக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு, ஆனால் அது பணம் தான் வேணுமே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதே மாதிரி பேங்க்கு ஏடிஎம் கார்டு இருக்குது, உள்ளே வந்து பணம் இருக்கணும்ல சார், கூகுள் பே இருக்குது, உள்ளே பணம் இருக்கணும்ல சார். இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்கள் எப்பவுமே இலகின மனசு உங்களுக்கு ஜாஸ்தி. ஒரு விஷயத்தில் ரொம்ப இறங்கிட்டேன்னா அதை ஜெயிக்காமல் விட மாட்டேன். இலகின மனசாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் யாரும் புரிஞ்சுக்க மாட்டா.
ஆனால் உங்களுக்கு இலகின மனசு இருந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒன்றுன்னா டப்புன்னு பேசிடுவேன். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய யதார்த்த குணாதிசயங்கள். அது டப்புன்னு எடுத்து சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் யோசிப்பேன், ஆஹா ஓஹோ தப்பு பண்ணிவிட்டோம் அப்படிங்கிறத பற்றி சில நேரங்களில் யோசிப்பேன். அதே சமயத்தில் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்கள் சொந்த பந்தங்கள் யாரையும் விட்டு கொடுக்குங்க. விட்டு கொடுத்துட்டாங்கன்னா மனசு உடஞ்சிருவீங்க. உங்களை மற்றவங்க விட்டு கொடுத்துட்டா மனசு உடஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்தில் வெளியில் பார்க்குறதுக்கு தைரியமாக கம்பீரமாக ஜம்முன்னு அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் மனதளவில் சில நேரங்களில் அப்படியே ரொம்ப, அதுவும் குடும்பத்தில் உற்றார் உறவினர் இந்த மாதிரி இருக்கும். பெத்த குழந்தை திடீர்னு நீனு போட்டுருச்சுன்னா பத்தியா என்ன நீ போட்டுடுத்து, என்ன நீ போட்டு கொடுத்து நீ போட்டு கொடுத்துன்னு சொல்லி பல நேரங்களில் இப்படி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாசத்துல ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டான புரட்டாசி மாசத்துல இருக்கக்கூடிய விரிவான பலன்களை இப்போ நம்ம பார்க்க போறோம் Muruga Saysல. உங்களுக்கு சொந்த பந்தங்கள், ரிஷப ராசி நண்பர், உற்றார் உறவினர் ரிஷப ராசி இருந்தால் அவளுக்கு இதை நீங்கள் சொல்லலாம், ஷேர் பண்ணலாம். ஏதோ பரவாயில்லப்பா நல்ல விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துன்னு இருப்பாங்க. சரி, ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்கு இந்த மாசத்துல நான் அப்படி கணிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு 6th place அவங்களுக்கு வேலை வாய்ப்பை பற்றி தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். வேலை வாய்ப்பு இந்த மாதம் நல்லா இருக்கா? வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வந்து வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அப்ரைசல் முன்னேற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 50% இருக்குன்னு நான் சொல்லலாம். 50% because இங்கே 5ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்குது. சில நேரம் உங்களுக்கே தடுமாற்றம், மாறலாமா வேண்டாமா, மனைவி மாறலான்னு சொல்லிட்டாங்க, என்னோட கணவர் மாறலான்னு சொல்லிட்டாங்க, என்னோட அத்தை மாறலான்னு சொல்லிட்டாங்க, என்னோட அம்மா மாறலான்னு சொல்லிட்டா, ஆனால் எனக்கு தான் தடுமாற்றம் இருக்குது. அப்போ எல்லாரும் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு யோசனை மனசில் சொல்லும். அதை மாதிரி நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் பேசுறது பூரா ஏப்பா கோவப்பட்டு பேசுகிற, ஏன் இப்படி ஆத்திரப்பட்டு பேசுகிற, ஏன் படபடன்னு பேசுகிற, ஏன் இப்படி யோசிச்சு பலபலபலன்னு பேசிகிட்டே இருக்க, ஏன் இன்னைக்கு ரொம்ப லூஸ் டாக்கு விடுற, இப்படியெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவா உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நானா பேசுகிறேன், நான் எங்கே பேசினேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சில நேரங்களில் நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த மாதத்தில் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவையில்லைன்னா தந்தை வழி சொந்த அத்தை மாமா இவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சொந்த பந்தங்களில் ஏதேனும் ஃபங்க்ஷன் வச்சுருந்தால் சில நேரம் போக முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று இந்த மாதத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பொருட்கள் குழந்தைகிட்ட ஏதேனும் இந்த கோல்டு காசு இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. சில நேரம் காசை வாயில் போட்டுருது, ஏன் போட்ட ஏன் போட்டேன்னு அதை அடிக்கிறத பதிலாக நீங்கள் ஏன் கொடுத்த ஏன் கொடுத்தேன்னு உங்களையே கேட்டுக்கணும். அப்போது குழந்தை கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதத்தில் வர சந்திராஷ்டமெல்லாம் குழந்தைகள்கிட்ட விளையாடப்படாது.
மற்றவர்கள்ட்ட பேசும் பொழுது கவனமாக இருக்கணும். அதனுடைய விபரீத விஷயங்களை ஆழம் தெரிந்து தெரிந்து அதுக்கப்புறம் அதை பற்றி நீங்கள் யோசிக்கிறது நல்லது. தப்புன்னு தெரிஞ்சால் டப்புன்னு நிற்கணும். அதில் ரிஷபராசி என்பர்கள் ஒரு முடிவு எடுத்துக்கணும். ஏதானும் நான் ஆன்லைன் கிளாஸ்லாம் அப்ளை பண்ணுறேன்னு அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கும். நானும் ஆன்லைனில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பொருள் போடுறேன் போடுறேன் போடுறேன், இது ஒரு பழக்க தோஷமாக போயிடுது சார். ஏதாவது ஒன்று பார்த்துட்டே இருக்கேன், அதை ஆர்டர் பண்ணுறேன். வீட்டில் இது எங்கள் அப்பா திட்டுறார், எதுக்குடா சும்மா ஒரே இயற்பாட்டை 2 தடவை வாங்கி வச்சுருக்கேன், ஏன் இதை ஜாஸ்தியாக, எதுக்கு அனாவசிய செலவு, பா இது காலேஜுக்கு இது ஆஃபீஸுக்கு இப்படி பேசுவோம். அந்த மாதிரி இல்லாமல் அவங்க சொல்கிறது சில நேரங்களில் சரிதான், ஸ்பேர் இருக்கட்டுமேனு வாங்கி வைக்கிறேன், பட் அவங்களால் அதை பேர் பண்ண முடியல. அதனால் இதில் கவனம் என்பது தேவை. மேலே ஏதாவது படிக்கலாங்கிற எண்ணம் கண்டிப்பாக தோணும். அதே போன்று பார்த்துட்டோம்னா கோபத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்துறது நல்லது. இந்த வாட்டி பிரயாணம் கண்டிப்பாக உண்டு, அதன் மூலமாக லாபம் உண்டு. வீடு சம்பந்தமாக பேசுகிறவங்க ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் தான். வீடு, இடம், பூர்வீக சொத்து, இது சம்மந்தமாக விற்கணும் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும். உங்களுக்கு சாதகமாக அது இருந்துன்னு இருக்கும். சில பேர் நண்பர் மாதிரியே நன்னா பேசி அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து சில ஏமாற்றுதலுக்கு உண்டான சில விஷயங்கள், ஏன்னா உங்ககிட்ட காசு வாங்குவா. இதெல்லாம் கண்டிப்பாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. சொந்த தொழில் பண்ணலான்னு தோணும் பொழுது அது ஒருவேளை ஃபினான்ஸ் சம்பந்தமாக, குவாரி சம்பந்தமாக, வாகனம் சம்பந்தமாக, ஃபேன்சி ஸ்டோர் சம்பந்தமான, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பூமி சம்பந்தமாக, கட்டிடம் சம்பந்தமாக, டெய்லி அழியக்கூடிய பொருட்கள், பூ, பழங்கள் போன்ற ஜூஸ், இது போன்ற வியாபாரங்கள், லாஜிஸ்டிக், கடல் சம்பந்தமாக, அதே போன்று பார்த்துட்டீங்கன்னா கப்பல் துறை சார்ந்த சம்பந்தமாக, ஏர்ஃபோர்ஸ், ஏர்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணுங்கிற சப்ஜெக்ட் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் பண்ணக்கூடிய சேமிக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தைகள்லாம் உங்கள் கூட இருக்கிற கூட பேசுகிறவா அப்படியே லைட்டாக வெளியில் போட்டு கொடுத்துருவா. கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். யதார்த்தமாக தான் நீங்கள் வாங்கி, நீங்கள் யதார்த்தமாக தான் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பேன். ஆனால் வெளியில் பேசுறது அப்படி பேச மாட்டா. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி வேற மாதிரி உங்களை இது பண்ணி விட்டுடுவா. நான் தப்பாக பண்ணேன், மனசாட்சி உறுத்துதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நியாயமெல்லாம் நீங்கள் கேட்பேன். நியாயத்துக்கு எங்கே அவள் வெளியில் சொல்லணும் அப்படி, அதனால் சொல்லிடுவா. அதனால் நீங்கள் நேர்மையாக இருப்பேன். இருந்தாலும் இந்த கெட்ட பேர் கூட மற்றவானால வரக்கூடிய வாய்ப்புகள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை 7ஆம் இடம் அதிபதி ரொம்ப அற்புதமான பிளேஸில் இப்போ இருக்கார். சில நேரங்களில் என்ன இப்படி பேசிகிட்டே இருக்காரு நம்மளை சொல்லுவா, அவா பேசிட்டு இருக்காரு நீங்கள் சொல்லுவேன். ஆனாலும் சண்டை போட்டாலும் ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நன்மையே நடக்கும் இந்த காலகட்டம். ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாதர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துருக்கு. முடிஞ்சால் முடிஞ்சால் குலதெய்வ வழிபாடு ரொம்பவுமே விசேஷம். குலதெய்வத்தை போய் வழிபாட்டு வர்றது உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை கொடுக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் உங்களுக்கு தொழிலை மேம்படுத்தும், வெற்றியை தரும். இதை பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.